எப்பயும் எழுந்த உடனே சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்ப்போம். எனக்கு என்னன்னு தெரியல, எழுந்த உடனே உடம்பே ஒரே சோம்பேறித்தனமாக இருக்குது, எந்த வேலையும் செய்ய தோணலை. என்ன பண்ணுறது, எப்படி தோணினாலும் எல்லா வேலையும் நம்ம தான் செஞ்சாகணும். சரி, தண்ணி வேற சுத்தமாக இல்லை. இந்த பிள்ளைங்களை நான் அனுப்பி பிடிச்சின்னு வர சொல்லலாம். நம்ம வேற சமையல் வேலையெல்லாம் செய்யணும். தண்ணி பிடிக்க போனால் அப்புறம் சமையல் வேலையை யார் செய்கிறது? இந்த பிள்ளைங்களுக்கு வேறு பப்ளிக் எக்ஸாம் டைமில் ஸ்கூலில் எல்லாம் லேட்டாக போகக்கூடாது, சீக்கிரமாக வரணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அஜய் பையன் என்னன்னு தெரியல, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா படிக்கிறான். இதே மாதிரி படித்தா நல்லாயிருக்கும். கடை கடன்னு சீக்கிரமாக சமையல் எல்லாம் செஞ்சு வழக்கம் போ வழக்கத்தை விட சீக்கிரமாகவே அனுப்பணும். பப்ளிக் எக்ஸாம் வேறு கிட்ட நெருங்குது. பப்ளிக் எக்ஸாம் கிட்ட நெருங்க நெருங்க அவங்களுக்கு பயமாக இருக்கோ இல்லையோ, நம்மளுக்கு பயமாக இருக்குது. இந்த பிள்ளைங்க என்ன மார்க் எடுக்குமோ என்னமோ ஏதோன்ட்டு. ஏதோ இதே மாதிரி படித்தானா போதும். எங்கே எக்ஸாம் முடிஞ்ச உடனே தூக்கி போட்டு போய்ட்றானோ ஒன்றும் தெரியலை. அஜய், கனி, என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? இங்கே வாங்க. என்னடா இது, நம்ம கனியை நம்மளால நம்ப முடியல. சீதாக்கா, என்னம்மா பரவாயில்லையே, சீக்கிரமாக எழுந்துட்டு இருக்கிற? ஆமாம் ஆமாம், நான் எழுந்ததெல்லாம் இருக்கட்டும். என்னாச்சுக்கா, உடம்பு எதனா முடியலையா என்ன? ஏம்மா எதனால் அப்படி கேட்குற? இல்லைக்கா, நான் எப்பயும் இதை விட லேட்டாக தான் எழுந்துப்பேன். ஆனால் நானே சீக்கிரம் எழுந்துட்டேன். ஆனால் அதிசயத்தை பாருங்களேன், உங்களை நான் எழுந்து வந்தால் பரபரப்பாக சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருப்பீங்க. அஞ்சு நிமிஷம் ஒரு இடத்துல நிற்காத இன்னைக்கு என்னடான்ட்டா வாசலில் உட்காந்துட்டு இருக்கீங்களே, அதனால் கேட்குறேன், உடம்பு எதனா முடியலையாக்கா அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தினைக்கும் வேலை செஞ்சு செஞ்சு என்ன பண்ணுறது, எனக்கே செஞ்சு தான் ஆகணும். உடம்பு கொஞ்சம் அலுப்பாக இருந்துச்சு, சரி அதான் உட்காரலான்னு உட்காந்தேன். தண்ணி வேற சுத்தமாக இல்லைம்மா. இந்த பிள்ளைங்களை நான் போய் எடுத்துன்னு வர சொல்லலான்னு பார்க்குறேன். குரல் கொடுத்தேன், ஆனால் ஒரு சத்தத்தையும் காட்டல இன்னும் பாரு. அஜய் அஜய் பத்து வாட்டி குரல் கொடுத்தா ஒரு குரல் கொடுக்கறதே அதிசயமாக போச்சு அவங்களுக்கு திருப்பி. அப்படியாக்கா, நான் கூட தண்ணி இல்லைக்கா, சரி இந்த உமாக்கா வீட்டாண்ட போய் வாங்கின்னு வரலான்ட்டு தான் அவங்க வீட்டாண்ட ஏத்தாந்து கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் கொடுக்குற பத்து ரூபாய்க்கு எங்கள் வீட்டாண்ட ஏத்தாந்து தரது, வேணும்னா வீட்டாண்ட வந்து பிடிச்சிப்போங்க அப்படின்ட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, இங்கே வீட்டாண்ட ஏத்தாந்து போடுறதுலாம் ஒரு கேன் நாற்பது ரூபா விற்கிது. அதை விட அந்த ஒரு கேனை வாங்குறது உமாக்கா கிட்ட நாற்பது ரூபாவை கொடுத்துட்டு நாலு கேனை வாங்கிக்கலாம். அதனால தான் சரி சீக்கிரமாக எழுந்து போய் தண்ணி எடுத்துகிட்டு வரலான்ட்டு எழுந்தங்க்கா. பிள்ளைங்க உள்ளே இருப்பாங்க, காது கேட்டிருக்காது, இல்லைன்னா குரல் கொடுத்துருக்க மாட்டாங்களா என்ன? ஆமாம் ஆமாம், குரல் கொடுத்துட்டு மறு வேலையை பார்த்துட்டாலும் நானும் தண்ணி இல்லை இந்த பிள்ளைங்களை கூப்பிட்றேன் கூப்பிட்றேன் கா சத்தம் காட்டுதுங்களா பாரு. இரு, நீ போகும்போது இந்த பிள்ளைங்களையும் கூட கூட்டிகிட்டு போ என்ன? ஆ சரி, கூட்டிகிட்டு போகிறேன்க்கா. அஜய், கனி, காது கேட்குதா இல்லையா ரெண்டு பேருக்கும்? என்ன தான் பண்ணுறீங்க? என்னம்மா எதுக்குமா கூட்டிகிட்டே இருக்கீங்க? ஏண்டா நான் கூட காது கேட்காததான் குரல் கொடுக்காத இருக்கீங்களான்னு நினச்சேன். திருப்பி ஒரு குரல் கொடுத்தா என்னடா வரேன்ட்டு அமைதியாக வந்துட்டு இருக்க பூனை மாதிரி. அம்மா வரேன் வரேன்னு சொன்னேன், உங்கள் காதில் கேட்கவே இல்லை. எங்கே நான் கூப்பிட்றது, நான் பொறுமையாக வரலன்னு வரமான்னா நீ ஃபீடாக வாடா வாடான்னு கத்துற, அப்புறம் எங்கேருந்துமா உன் காதில் கேட்கும்?
ஆமாம் ஆமாம், இவர் பொறுமையாக கத்தனா நான் ஃபீடாக கத்துறேன். எதனா வேணும்னா மட்டும் அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுனா மட்டும் சவுண்டு பக்கத்து உள்ள பக்கத்து வீட்டுக்கு இல்லை பக்கத்து ஊருக்கே கேட்கும். அந்த அளவுக்கு குரல் வருது. ஆனால் வரேன்ட்டு சொல்கிறதுக்கு குரல் வரலையா வீட்டை விட்டு வெளியே உனக்கு? அம்மா இப்போ எதுக்குமா கூப்பிட்டீங்க அது சொல்கிறீங்களாம்மா? ஒன்றும் இல்லை, ஒரு வேலை அதான். வீட்டில் சுத்தமாக தண்ணி இல்லை, நான் போய் எடுத்துன்னு வரலான்னு தான் பார்த்தேன். என்னன்னு தெரியல, உடம்பெல்லாம் ஒரே அலுப்பாக இருக்குது. சரி சமையல் வேறு வேறு செய்யணுமே, நீங்கள் வேறு பப்ளிக் எக்ஸாம் கிட்டே வந்துச்சு, அதனால் ஸ்கூலுக்கு சீக்கிரமாக போகணும்னு சொன்னீங்க. நீங்கள் போய் அப்படியே தண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நான் அதுக்குள்ளே சமையல்லாம் செஞ்சு வச்சிடுறேன். அப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பிடுங்க. என்ன போய் எடுத்துகிட்டு வரியா? உமாக்கா வீட்டாண்ட தான். அம்மா எனக்கு அவங்க வீட்டாண்டெல்லாம் போகவே மாட்டேம்மா. நான் எப்படிம்மா உங்கள் வீட்டுக்கு போய் தண்ணியை தருவேன்? அவங்க யாருன்னே தெரியாதா? அவங்கெல்லாம் துணி துவைக்கிறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு போனாங்க, சதீஷ் கூப்பிட்டான் அப்படின்ட்டு என்கிட்ட சொல்லாத போனியா? அப்போல்லாம் தெரியாதா? தெரியாதவங்க கூட போகக்கூடாதுன்ட்டு போய் காசை கொடுத்து தண்ணி வாங்கிடான்னா தெரியாதான். போறியா இல்லையா இப்போ நீ? ஆமாம் இப்போ ஏம்மா கோவப்படுறீங்க? தண்ணி தானே பூச்சாடணும். சரி நான் போகிறேன் இருங்க. வண்டியெல்லாம் போவேன். அது அக்கா கூட தண்ணி இல்லையா பிடிச்சின்னு வரணுமா? அவ கூடயே போ. போய் ஒரு நாலு கோ நாலு கேன் வாங்கினுவா, அது போதும். நாற்பது ரூபா தரேன், நாலு கேன் வாங்கினுவா. பத்தலைன்னா அப்புறம் நான் போய் எடுத்துன்னு வந்துக்கிறேன். சரிங்கம்மா. அக்கா நீ கூட வரியா அப்போ? சரி வா போகலாம். என்ன இது நம்மளை விட்டு எங்கேயோ போக பிளான் பண்ணுறாங்களே, நம்மளும் கூடயே போயிடணும். அப்புறம் நம்மளுக்கு எதுவுமே கொடுக்காத அவங்களே வாங்கி சாப்பிட்டு வருவாங்க. அக்கா கூட போனால் கண்டிப்பாக அக்கா நிறைய சாப்பிட வாங்கி தருவா. நம்மளும் போயிடணும். அம்மா என்னம்மா? சரி கிளம்புங்க நீங்கள் ரெண்டு பேரும், நேரம் ஆகுது, அப்புறம் ஸ்கூலுக்கு லேட் ஆகிட போகுது. அம்மா அவங்க மட்டும் எங்கம்மா அனுப்பி வைக்கிறீங்க ரெண்டு பேரையும்? நான் கூட கூட போவோம்மா. ஆடு தானாக வந்து தலையை நீட்டுது, காவை கொடுக்க வேண்டியது தான். ஏண்டி நீ எதுக்குடி? நீ எல்லாம் அங்கே போய் என்ன பண்ண போற? அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டும். அம்மா அவங்கள மட்டும் அனுப்பி வைக்கிறேன், நானும் அவங்க கூட போவேன்னா போவேன். ஏண்டி அவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரியுமா உனக்கு? அவங்க எங்கே போகிறாங்கன்னா? அவங்க எங்கே போனாலும் சரி நானும் அவங்க கூட போவோம்மா. சரி ஏதோ சின்ன புள்ளியா இருக்கே அவன் தூக்கியாருவான்னு பார்த்தேன். அவள் தலையில் ரெண்டு கேனையும் உன் தலையில் ரெண்டு கேனையும் தூக்கியாருங்க. ஆளுக்கு ஒரு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க, வேலை சுலபமாக முடியும். என்ன கேனை தூக்கின்னு வரணுமா? அப்போனா நான் போகல. ஏன் கனி அதனால தானே அம்மா இவ்வளோ நேரம் வேணான்னாங்க. அப்படியே ஒரு வேலையை சொன்னதா நான் வரலன்ற. இவ்வளோ நேரம் என்ன நாங்கள் எதனா போய் வாங்கி சாப்பிட்டு வருவோம்னு நினச்சி வரேன்னியா? என்ன இவன் கரெக்டாக சொல்கிறான். ஆமாம் என்ன உன்ன மாதிரி தீனி பண்ணுறாருன்னு நினச்சியா? நீ தான் எங்கே என்ன வாங்கி தருவாங்கன்ட்டு ஓசியில் யார் கூப்பிட்டாலும் ஓடிடுவேன். உன்ன மாதிரி நினச்சிட்டியா என்ன? ஒழுங்காக போயிடுடா. இப்போ பாரு அந்த பையன் கம்முன்னு தானே இருந்தான். அவன் வேணாம் நானே போயிட்டு வரேன் என் தங்கச்சி எதுக்குன்னா. ஆனால் நீ தான் வந்து நானும் கூட போவேன் போவேன்னா தண்ணி தூக்கிற போடின்னதும் போக மாட்டேன்ற. ஒரு அண்ணன்ற மரியாதை இல்லாத வாடா போடான்னு கூப்பிடாதன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். திமிரு உனக்கு அதிகமாக ஆகுது கனி. எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்த மாட்டேன்ற. வாடா போடான்னு கூப்பிட்ற, அவன் எப்படி தங்கச்சின்னு கூப்பிட்றான் இல்லை கனின்னு கூப்பிட்றான்? நீ என்ன வாடா போடான்னுட்டு இருக்க? இன்னொரு வாட்டி வாடா போடான்னு வரட்டும், நல்லா மறக்காத மாதிரி ஒரு சூட்டை வலிச்சு விட்றேன் காலில். ஆமாம் ஆமாம், அம்மாவுக்கு பையன் ஒரு வேலை செஞ்ச உடனே அப்படியே பையன் மேலே பாசம் வந்துடும். சூடை வைப்பீங்க வைப்பீங்க, கையிலையும் வைப்பீங்க வாயிலையும் வைப்பீங்க. நான் கிளம்புறேன், நீங்கள் எங்கன்னா வச்சுக்கோங்க. அவள் பேசுகிற பேச்சுக்கு அவள் கையில் இல்லை, அவள் வாயில தான் சூட வைக்கணும்.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் போய் தண்ணியை பிடிச்சிட்டு வாங்க, நான் போய் சமையல் வேலையெல்லாம் பார்க்குறேன். வர வழியெல்லாம் கதையை பேசிட்டு வராத, போனோமா நேராக தண்ணியை பிடிச்சோமா வந்தோமான்னு இருக்கணும் என்ன? சரிம்மா. மா கீதா, அவன் அங்கே இங்கேன்னு வேடிக்கை பார்த்துட்டு பொறுமையாக வரப்போகிறான், சீக்கிரமாக கூட்டிகிட்டு வா என்ன, ஏன்னா ஸ்கூலுக்கு லேட் ஆகிடும் அப்புறம். சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன்.
இந்த கொசு கடியில் நைட்டில் தூக்கம் கூட வர மாட்டேங்குது. காலையில் விடியறப்ப தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, கொசுவெல்லாம் இல்லாமல். சரி, கஸ்டமர் தான் யாரும் வரலையே, அப்படியே படுத்துருப்போம். யாருன்னா வந்தால் பொறுமையாக இருந்துக்குன்னா போச்சு.
மாசி மாசமாலான பொண்ணே மாமா உனக்கு தான். காலையில் தினைக்கும் இந்த மாதிரி கோலத்தை போடலான்னு நினைக்கிறோம். ஆனால் சோம்பேறி தானோ, எழுந்துக்குதே ஏழு மணிக்கு எழுந்துங்கன்னா எங்கேருந்து கோலத்தை போடுறது? காலையில் எழுந்த உடனே ராணி அக்கா வீட்டுக்கு ஓடுறதுக்கே கரெக்டாக இருக்குது. அதுவே ஒரு ஒரு நாளைக்கு லேட்டாக போயிட்டோன்னு திட்டி கிடக்குறாங்க. எங்கேருந்து தினைக்கும் கோலம் போடுறது? பேசாமல் சிமெண்ட்டை போட்டு பூசி விட்டுட்டு கொஞ்சம் இந்த ஸ்டிக்கர் கோலங்குது பற்றி அதை வாங்கி ஒட்டி விட்டு ஒட்டி விட்டுடணும். நம்ம வீட்டாண்ட எந்த தூசி தும்பும் வரதும் கிடையாது, பெருக்கிற வேலையும் இல்லை. பேசாமல் ஸ்டிக்கர் கோலத்தை தான் வாங்கி ஒட்டணும். இதோட இப்படி தான் பண்ண. யார் தினைக்கும் அரிசி மாவு கோல மாவு எல்லாத்தையும் கலந்து கோலம் போடுறது. இதில் கலர் கோலம் வேறு. எல்லாத்தையும் விட ஒரு ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டணுமானா காசும் மிச்சம், நேரமும் மிச்சம், செலவும் மிச்சம், எல்லாமே மிச்சம். இது நம்ம போட்ட கோலமான்ட்டு நம்மளாலே நல்லா நம்ப முடியலை, நல்லா தான் இருக்குது. என்ன நேற்று காலையில் நம்ம எழுந்து வரதுக்கு முன்னாடி தண்ணிக்கு ஆளுங்க நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒருத்தர் கூட ஆளை காணுமே. சரி, அவங்க வரும்போது வரட்டும், நம்ம தான் வால்வு ஆஃப் பண்ணி வச்சுக்கிறோமே. கொஞ்சம் நெஞ்சம் வர தண்ணியில் ஒரு கேனை வச்சுக்கிறோம். அது ரொம்பிச்சேன்னா யாருன்னா வந்தால் கேட்டால் கொடுத்தா போச்சு. யாருன்னா வந்தால் தான் வால்வை திறக்கணும். நம்ம உள்ளே போய் வேலை செஞ்சிருந்தோம்னா நம்ம குழா வால்வு ஆன் பண்ணிட்டு அப்புறம் நம்மளுக்கு தெரியாத குழா தண்ணியை பிடிச்சின்னு போனாலும் பிடிச்சின்னு போயிடுவாங்க. அதனால் நம்ம வால் வால்வை போய் ஆஃப் பண்ணிட்டு முதல்ல வேலையெல்லாம் தொடங்குவோம். இன்றைக்கி ராணி அக்கா இட்லி கடைக்கு வரலன்னு சொல்லிட்டோம். அவங்க என்னென்ன திட்டிங்கன்னு வேலை செய்கிறாங்களோ தெரில.
இந்த பாலை தினமும் இட்டு போய் ஊற்றிட்டு வர்றது ஒரே போர் அடிக்குது. என்ன பண்ணுறது? இந்த அப்பா வேற சண்டையை போட்டு அம்மா அப்பாண்ட பேசாத இருக்கிறாங்க. பேசினாலும் நான் ஒன்றும் எடுத்தும் போகிறது கிடையாது. சரி, இந்த வேலையெல்லாம் உருப்படியாக செய்வோம். அம்மா பாவம், அவங்க மட்டும் எவ்வளோ வேலை செய்கிறாங்க, நம்மளும் கொஞ்சம் ஒத்தாசையாக இருப்போம். எடுத்து போய் ஊற்றிட்டு வருவோம்.
எங்கடா சதீஷா காலையில் பால் கேனோட கிளம்பிட்ட, பால் ஊற்ற போறியா?
பாலை வாங்கின்னு வர போகிறேன்.
என்னடா சொல்கிற? உங்கள் வீட்டில் தான் மாடுக்குதே, நீ ஏன் பாலை வாங்க போகிற?
அப்புறம் என்னடா தெரியுதுல பாலை ஊற்ற போகிறேன்ட்டு, தெரியாத மாதிரி கேட்குறேன்.
சரி சரி விட்றாமச்சி, கோவப்படாத.
அம்மா நீ எங்கே இங்கே வந்துக்கிற?
இது ஒன்றும் இல்லைடா, வீட்டில் சுத்தமாக தண்ணி இல்லையா, அம்மாவுக்கு வேற உடம்பு கொஞ்சம் முடியல, சமையல் வேலையெல்லாம் செய்யணும், ஸ்கூலுக்கு வேற சீக்கிரமாக போகணும்ல, அதனால நான் சமையல் வேலையை பார்த்துக்கிறேன், நீ போய் தண்ணியை பிடிச்சின்னு வான்னாங்க. சரி அதான் உமாக்கா தான் தண்ணியை விற்கிறாங்களாமே, அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியா, தண்ணி பிடிக்க தான் வந்துக்கிறியா அப்போ?
ஆமாம் ஆமாடா மச்சி.
அப்படியா, அப்போ சரி சரி, நீங்க புச்சின்னு நான் போய் பாலை ஊற்றிட்டு வரேன். அப்புறம் லேட் ஆச்சுன்னு வச்சுக்கோ, எங்கள் அம்மா போனால் வெளுத்துருவாங்க. நம்ம எதனா கமிஷன் எடுக்க முடியுதான்னு பார்க்கலாம் உங்கள் அம்மா கொடுத்த காசுலேருந்து. சரி இங்கே ஏறு, நான் போய் பாலை ஊற்றிட்டு வரேன். என்ன?
சரி சரி சீக்கிரமாக போயிட்டு வாடா. என்ன இந்த அக்கா ஆளையே காணோம், பேசாமல் அவனை கூப்பிடுனா சொல்லிட்டு போயிருக்கலாமா? சரி நம்மளே கூப்பிடுவோம். அக்கா அக்கா.
என்ன தம்பி என்ன வேணும்?
அது வந்து நான் தண்ணி வேணும்ண்ணா, ஒரு நாலு கேன் வேணும்ண்ணா.
அப்படியாப்பா, சரி சரி இரு இரு. என்ன தண்ணி வரல, உள்ள வால்வ் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறா பொழுது. உமா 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 உமா, காது கேக்குதா இல்லையா உமா?
பா, தினைக்கும் எழுந்து ஓடுறதே ஒரு வேலையாக இருந்துச்சு. நிம்மதியாக இந்த மாதிரி சோபால பார்த்துக்கின்னு ஃபோனை பார்த்து எத்தனை நாள் ஆகுது. காலையில் எழுந்த உடனே ராணியா கைட்டு கடைக்கு ஓடி ஓடி காலெல்லாம் தேஞ்சு போச்சு. இன்னைக்கு ஒரு நாள் தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். இந்த மாதிரி சோபால பார்த்துக்கின்னு ஃபோனை நோண்டி எத்தனை நாள் ஆகுது. இந்த மாதிரி சோபால பற்றின ஃபோன் நோண்டுறதே ஒரு சுகம்தான். இத்தனை நாள் மிஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு கொஞ்ச நேரம் இப்படியே பத்திருக்க வேண்டியதான். அப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம்.
அம்மா மா.
என்ன பிங்கி,
ஆ டாடி கூப்பிடுற மாதிரி இருக்குமா?
என்ன சொல்கிற? நான் இங்கே தானே இருக்கேன், எனக்கு காது கேட்கலையே. டாடி கூப்பிட்டா எனக்கு கேட்காதா என்ன? எனக்கு கேட்டால் நான் போகிறேன், நீ உட்காந்து பாலை குடி.
உமா உமா,
டாடி தான் கூப்பிடுறாரு. எங்க மம்மி கிட்ட மறுபடியும் சொன்னா எனக்கு காது கேட்கலன்னு வாங்க. சரி நம்மளே போய் பார்ப்போம் டாடி எதுக்கு கூப்பிடுறாருன்னு.
என்னதான் பண்றான்னு தெரியல உள்ள. சரி இருப்பா, நானா போயிட்டு வரேன்.
ஆ சரிண்ணா.
டாடி.
என்ன பிங்கிமா, மம்மி என்ன பண்றா? எவ்வளோ நேரமா கூட்டி கூட்டிட்டு இருக்கேன், காதே கேட்கலையா அவளுக்கு?
டாடி நான் சொன்னேன் டாடி, டாடி கூப்பிடுற மாதிரி இருக்குன்ட்டு. மம்மி கேட்கவே இல்லை. எனக்கு கேட்டா நான் போறேன், நீ போ அப்படின்ட்டாங்க.
என்னதான் காதோ தெரியல உங்க அம்மாக்கு, அவ காதுல ஈயத்தை தான் காய்ச்சி ஊற்றணும். சரி சரி இரு, நான் போய் என்ன பண்றான்னு பார்க்குறேன்.
என்ன இந்த சதீஷுனா ஆளை காணோம், பாலை ஊற்றிட்டு வரவா இவ்வளோ நேரம்? அது கூட பக்கத்தில் தான் இருக்கு இங்கேருந்து. அதுக்கு எவ்வளோ நேரமே தெரியல, இன்னும் வரலையே.
அண்ணா.
என்னம்மா?
அண்ணா நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நின்றுட்டே இருக்கீங்களா? உட்காரீங்களாண்ணா? நான் போய் சேர் எடுத்துட்டு வரட்டுமாண்ணா?
இல்லை இல்லை பட்டு, நான் தண்ணி பிடிச்சிட்டு போவதா வந்தேன், தண்ணி பிடிச்சிட்டு போயிடுவேன்.
சரிங்கண்ணா. அண்ணா பால் குடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை செல்லம், நீ குடிமா.
ஆ சரிண்ணா.
நல்ல பிள்ளையா இருக்கு, நம்மளுக்கும் தங்கச்சின்னு ஒன்று வாச்சிருக்கு பாரு. எப்போ பார்த்தாலும் வாடா போடா நாயே பேயேன்னு திட்டிட்டு இருக்கா. இந்த பிள்ளை வாரத்துக்கு வாரத்துக்கு அண்ணா அண்ணான்னு எவ்வளோ பாசமாக கூப்பிடுது. பாலை குடிக்கிறீங்களா அண்ணா, உட்காரட்டுமோ உட்காருங்கன்னா சேரே தரேனான்றா. அவளா பெட்டு மேலே படுத்திருந்தா பூச்சி பெட்ஷீட்டை பூச்சி இழுத்து கீழே தள்ளி விட்றா. பாலை குடிச்சா பிடிச்சி பிடுங்கி சிங்கில் ஊற்றிடுறா. அப்படி இல்லைன்னா எதுவும் எல்லாத்தையும் ஒலுக்கி ஒலுக்கி வச்சு சாப்பிட்றா. இந்த மாதிரி ஒரு தங்கச்சி நம்மளுக்கு கிடச்சிருக்கா. அந்த மாதிரி தங்கச்சி கிடச்சதுக்கு பதில் இந்த கடவுள் இந்த பொறப்புல அவள் தான் நம்மளுக்கு தங்கச்சின்னு எழுதி வச்சிருக்கா போல. அவள் தங்கச்சி இல்லை, நம்மளுக்கு வந்த குட்டி ராட்சசி. இந்த ஜென்மத்தில் அவளெல்லாம் சகிச்சு இருந்தால் இருக்கணும் நம்ம.
தோ டாடி அப்போத்துலேருந்து இப்படியே தான் பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் டாடி கூப்பிடுற மாதிரி இருக்குன்ட்டு. எனக்கு கேட்டாதான் நான் போவேன், நீ போ உன் வேலையை பார்த்துட்டுன்ட்டாங்க டாடி.
சரி நான் பேசிக்கிறேன் மம்மி கிட்ட. நீ இவ்வளோ நேரம் அந்த பாலை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்க, எப்போ குடிப்ப? குடி, அப்புறம் சாப்பாடுற டைமில் சாப்பாடு வேணா பாலை குடிச்சிட்டேன்னு சொல்லுவேன். இப்பயே குடிச்சாதானே அப்புறம் பசி எடுக்கும். சீக்கிரமா குடி.
சரி டாடி நான் குடிக்கிறேன்.
ஏ உமா.
என்னங்க?
எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், காது கேட்கலையா உமா உனக்கு?
ஏங்க நான் தான் கேட்டா அப்பயே வந்திருப்பல, கேட்கல, அதாங்க இப்படியே பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமாம் ஆமாம், உன் காதில் உலைக்கு ஏற்று தான் குத்தணும். எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன். பிங்கி சொன்னால் கூட எனக்கு கேட்கல, எனக்கு கேட்டால் வரேன்னு போன்றியாமே.
ஏங்க அவள் சும்மாவே டேடி கூப்பிட்றாரு கூப்பிட்றான்னு சொல்லுவா, அதே மாதிரி சொல்கிறான்னு நினச்சேன். இப்போ என்னங்க எதுக்கு கூப்பிட்டீங்க அதை சொல்கிறீங்களா? வந்தவொடனே கத்திட்டு இருக்கீங்க, எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
தண்ணி பிடிக்கிறதுக்கு வெளியே ஆள் வந்திருக்காங்க, உள்ள உள்ள சும்மா வால்வ் ஆஃப் பண்ணிடுற, அதை போடுவேன்னு தான் கூப்பிட்டேன். நீ என்னடானா கம்முன்னு பத்துட்டு சோபால ஃபோனை நோண்டிட்டு இருக்க. காலையில் எந்த வேலையும் இல்லையா உனக்கு?
அப்படியா? வால்வு ஆன் பண்ணி வச்சிருந்தா புச்சின்னு போயிட மாட்டாங்களா தெரியாது, அதனால தான் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். அது கூட தெரியல உங்களுக்கு. சரி அதான் வந்தது வந்துட்டீங்களா, நீங்களே போய் வால்வை போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் நான் படுத்துன்னு ஃபோனை பார்த்தா உங்களுக்கு அப்படியே பொறுக்காதே, கண்ணு வெடிச்சிரும். காலையில் எந்த வேலையும் இல்லைன்னா மட்டும் என்ன நீங்களா செய்ய போகிறீங்க? எல்லா வேலையும் நான் தானே செய்யணும். கம்முன்னு போய் வால்வை போட்டு தண்ணி பிடிச்ச வரைக்கும் காசை வாங்கிக்கின்னு கொடுத்து அனுப்புங்க. என்னால் கொஞ்ச நேரத்துக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது. இத்தனை நாள் எழுந்த உடனே தூங்கி தூங்காதையும் ராணியை இட்லி கடைக்கு போயிட்டு இருந்தேன்ல, நான் தானே செஞ்ச அப்பயே எல்லா வேலையும். இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எனக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சாப்பாடே செய்வேன். உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகிறதுக்குள்ளேயே செஞ்சு கொடுத்துட்றேன். என்ன போங்க, இப்போல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்ன.
இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பாவத்துக்கு பைத்தியம் பிடிச்சி தான் சுத்த போகிறேன் நான். ஃபோனை நோண்டிட்டு இருக்கா, கேட்டால் எல்லா வேலையும் நான் தானே செய்ய போகிறேன்னு திமிரா பேசுகிறா. இப்படின்னா போட்டோம். தண்ணிக்கு வந்த பையன் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கான். சரி போய் வால்வ் ஆன் பண்ணிட்டு அந்த பையனுக்கு தண்ணியை விடுவோம்.
என்ன மச்சி எவ்வளோ நேரம்டா இங்கே இருக்கிற பாலை ஊற்றிட்டு வர?
டேய் இன்னைக்குன்னு பார்த்து நிறைய கூட்டமா நின்றுட்டு இருந்தாங்கடா, அதான்டா லேட் ஆயிடுச்சு. ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா போனா கூட கடைசியால நான் தானே போவேன். இன்னைக்கு பாரு ஒரு அஞ்சு நிமிஷம் சீக்கிரமா போனேன், ஊருப்பட்ட ஜனம் நிக்குதுடா. எல்லாரும் ஊத்தின மாதிரியே லாஸ்ட்ல ஊத்திட்டு வரேன்டா.
சரி சரிடா.
என்னடா நீ இன்னும் நின்றுட்டு இருக்க? இன்னுமா வரல? உமாக்கா கூப்பிட்டானா வேணா?
இல்லை இல்லைடா, அந்த அண்ணா தான் இருந்தாரு, வால்வு ஆன் ஆன் பண்ணிட்டு வரேன்ட்டு போயிருக்காரு உள்ள.
என்னடா சொல்ற? அக்கா இருந்தா ஏன்னா கமிஷன் அடிக்கலான்னு பார்த்தேன். இந்த அண்ணா கிட்ட எனக்கு பேசுறதுக்கே பயமாச்சுடா. சரி விடு, காசை கொடுத்துட்டு தண்ணியை பிடிச்சின்னு போனா வேணா போட்டுமா?
என்னடா இருடா, நான் போன மாதிரியே போடா.
ஐ சதீஷ் அண்ணா எப்போ வந்தீங்க? நான் இப்பதான் வந்த ரோஸ். நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிடணும். பால் குடிச்சா. நீங்க காஃபி குடிச்சிங்களா? ப்ரஷ் பண்ணீங்களா? ப்ரஷ் பண்ணாதே குடிச்சிங்களா? ப்ரஷ் பண்ணிட்டு தானே பட்டு குடிக்கணும், ப்ரஷ் பண்ணாதானே குடிச்சா தப்பு.
வால்வ் ஆன் பண்ணிட்டேன்ப்பா, தண்ணி வரும் இரு.
ஆ சரிண்ணா. இவனை பற்றி நம்மளுக்கு தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்கான் பாரு அந்த குழந்தைகிட்ட. சாப்பிட்டு கூட பல்ல வளக்கிருக்கான், இல்லைன்னா பல்ல வளர்க்காதையே சாப்பிட்ருக்கான். இவன் போய் காஃபியை போய் பல்ல வளக்கிட்டு குடிச்சானா, இதை போய் என்ன நம்ப சொல்கிறான் பாரு.
Aunty aunty Fathima aunty.
என்ன அஜய் எவ்வளோ நேரம் இன்னுமா தண்ணி வரல? அக்கா இப்போதான்க்கா வாழ் ஆன் பண்ணியிருக்காங்க, பிடிச்சிட்டு இருக்காங்க. நீ வேணா தூக்கிட்டு போ, அப்புறம் நான் தூக்கிட்டு வரேன். அப்படியா?
கீதா தண்ணி பிடிக்க வந்தீங்களா?
ஆமாம், நான் தண்ணி பிடிக்க தான் வந்தேன். நீங்கள் எங்கே தண்ணி பிடிக்க வந்தீங்களா? என்ன அக்காவுக்கு இவரை ஏற்கனவே தெரியும் போலவே.
இது எங்கள் வீடு கீதா. உமா யாரு தெரியுமா? என்னோட ஒய்ஃப் தான் உமா.
ஓ அப்படியா, உமா அக்காவோட ஹஸ்பண்ட் தானா நீங்கள்?
ஆமாம் ஆமாம். என்ன தண்ணி வேணுமா? சும்மாவே பிடிச்சிட்டு போ, காசெல்லாம் வேணாம்.
டேய் நம்ம கொஞ்சம் ஆட்டோ ஆட்டிய போடலான்னு பார்த்தா இவர் மொத்தமும் ஃப்ரீயாக கொடுத்துருவாரு பெரியடா.
டேய் இருடா, நானே அதை தான் பார்த்துட்ருக்கேன். இல்லை இல்லை, இது என்ன சைட் பிஸ்னஸா சுனில்?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, என்னோட ஒய்ஃபோட மெயின் பிஸ்னஸ்.
அப்படியா, சரி சரி, சும்மாலாம் வேணாம். பத்து ரூபா தானே ஒரு கேனுக்கு வெளியே நாற்பது ரூபா சும்மா எப்படி பிடிச்சிட்டு போகிறது? பத்து ரூபா கொடுத்துட்டே பிடிச்சிட்டு போகிறேன். சீக்கிரம் டைம் ஆகுது, நான் வேறு ஆஃபீஸ் கிளம்பணும்ல.
தண்ணி ஆன் பண்ணியிருக்கேன், நான் போய் உன்னோட ஒய்ஃப் அனுப்புகிறேன். நான் போய் கிளம்பணும். என்ன சரி பிடிச்சிட்ருங்க நீங்கள்.
டேய் என்னடா இவரு சும்மா கொடுப்பாரு பார்த்தா உமாக்கா வந்து போயிட்டாரு. உமாக்கா கண்டிப்பா கம்மியாவே பண்ண மாட்டாங்க. சரி நீ உங்க அக்கா கூட பிடிச்சின்னு போனா கிளம்புற வீட்டுக்கு எங்க அம்மா வந்தா திட்டுவாங்க. அப்புறம் எவ்வளோ நேரம் ஆகுது, இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு. சரிடா பாய்டா, நான் போயிட்டு வரேனே.
சரி, நான் கூட கொஞ்ச நேரம் மொத்தத்தையும் ஓசியில் பிடிச்சின்னு போயிடலான்னு நினச்சேன்டா. இப்படி பண்ணிட்டாரு, நம்ம உள்ளே போயிட்டாரு. சரிடா நீ போ, நான் பிடிச்சின்னு போகிறேன். எங்கள் அக்கா தாங்குது. என்ன அஜய் சைலண்டாக நின்றுட்டுருக்க? இப்படி நிற்கிற ஆளே இல்லை நீ. அக்கா தெரிஞ்ச இடத்துல தான் நம்ம சத்தெல்லாம் போடணும், தெரியாத இடத்துல வந்தால் சைலண்ட்டாக இருக்கணும். பரவாயில்லையே, ரொம்ப நல்ல புள்ளியாக தான் இருக்க.
பிள்ளை அவளையே பார்த்துட்டு இருக்கு, கம்முன்னு ஃபோனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா பாரு. இவளை என்ன பண்ணுறது உமா? பைத்தியம் முத்தி தெருவில் தான் சுத்த போகிற பாரு நீ எல்லாம். பிள்ளை பார்த்துட்டு இருக்கு, பிள்ளை நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்து தான் கற்றுக்கொண்டு கொஞ்சம் கூட கிடையாது. எப்போ பார்த்தாலும் அவ முன்னாடி ஃபோனையே நோண்டிட்டு இரு. அப்புறம் நாளைக்கு பிற்காலத்தில் அவ்வளோ வந்து அதையே தான் பண்ணுவா. நம்ம பண்ணுறது தான் பிள்ளைங்க எல்லாம் கற்றுக்குது. நம்ம ஒழுங்காக இருந்தால் பிள்ளைங்க ஒழுங்காக இருக்கும். என்ன உமா எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்துட்டு இருக்க?
ஏங்க நான் என்ன அங்கங்கே எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனை வச்சுருக்காங்களா அந்த மாதிரியே வச்சுருக்கேன். ஏதோ அஞ்சு நிமிஷம் எடுத்து அது பொருட்களை உங்களுக்கு அதுக்குள்ளே அஞ்சு வாட்டி வந்து கத்துறீங்க. இப்போ என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்களேன்.
வெளியே தனியாக பிடிச்சிட்டு இருக்காங்க, போய் காசை வாங்கிட்டு அனுப்பி விடு, நான் கிளம்புறேன் ஆஃபீஸ்க்கு.
ஏன் காசை வாங்கிட்டு பிடிச்சிட்டு போங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன குறைஞ்சா போயிடுங்க? அதுக்குள்ளே லேட் ஆகிடும் உங்களுக்கு. அங்கங்கே அரை ஹவர் நிற்கிறதுக்கெல்லாம் லேட் ஆகுது.
இப்போ நீ எழுந்து போறியா இல்லை சும்மா பிடிச்சிட்டு போக சொல்லிட்டா அவங்கள?
ஆ சொல்வீங்க சொல்வீங்க, சும்மா பிடிச்சிட்டு போக சொல்வீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த போரை போட்டேன் நான் உங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி ஓசியில் பிடிச்சி போகிறதுக்காக நான் போரை போட்டேன். நானே காசு சம்பாதிக்கலான்னு போட்டேன். எனக்கு தெரியும் எப்படி காசு வாங்கிட்டு அனுப்புதுன்ட்டு. கிளம்புங்க, கொஞ்ச நேரம் நின்னா ஒன்றாவது. நீங்கள் போய் ஆஃபீஸ் கிளம்புற வழியை பாருங்கள்.
இந்த மம்மி டாடி எவ்வளோ திட்டினாலும் இப்படியே தான் இருக்காங்க. நம்மளே பரவாயில்ல போயிட்டு டாடி கிட்ட திட்டு வாங்காத இருக்கும். இந்த மம்மி எப்போ பார்த்தாலும் திட்டு வாங்கிட்டே இருக்காங்க.
சரி சரி சீக்கிரமாக போ, லேட் பண்ண வைக்காத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோட கண்டினியூ உங்களுக்கு வேணும்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு பிங்கி குட்டி பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய், எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.